Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ ரஜினி சாரோட darbar படம் அடுத்த வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். பட் ஆனால் அது கூட ஒரு வேற ஒரு மாசான ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ மிகப்பெரிய கிளாஷ் இருக்க போகுது. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா டூ தௌசண்ட் நைன்டீன்ல விஸ்வாசம் பேட்டை வந்து கிளாஷாக இருந்தது. பட் ஆனால் அதெல்லாம் வந்து இந்த படத்து கூட கம்பேர் பண்ணும்போது ஒண்ணுமே இல்லை, ஜுஜுபி அப்படின்ற அளவுக்கு இருக்கு. ஏன்னா அடுத்த வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிற போட படம் தெலுங்குல ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான படம். ஸோ ராம் சரண் தயாரிப்புல தெலுங்கு ஸ்டார்ஸான சிரஞ்சீவி, அமிதாப் பச்சன், விஜய் சேதுபதி, சுதீப், நயன்தாரா இவங்க எல்லாருமே வந்து நடிக்கிறாங்க இந்த படத்துல. இந்த படம் சைரா நரசிம்ம ரெட்டி நம்ம எல்லாருக்கும் தெரியும், மிகப்பெரிய பிரம்மாண்டமான முறையில எடுத்துருக்காங்க இந்த படம். ஆக்சுவலா இந்த படம் இந்த வருஷம் லாஸ்ட்ல வரதா இருந்தது. பட் ஆனா விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆனதுனால அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்ல, அதாவது பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடும் அப்படின்ற மாதிரி இப்போ டோலிவுட் வட்டாரத்துல இப்ப ரொம்பவே பீச் அடிபட்டுருக்கான். ஸோ பொங்கல் டைம்ல பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் ஒரு லாங் வீக்கெண்ட் லீவ்லாம் வரும். ஸோ அதனால தெலுங்குல பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய வசூல் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த படத்தை வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலான்ற மாதிரி முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. பட் ஆனால் darbar படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயே தெளிவா வந்து இந்த படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க, அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. பட் அதனால இந்த படம் தள்ளி போகுமா இல்ல பொங்கலுக்கே சொன்னபடி ரிலீஸ் பண்ணிடுவாங்களா அப்படின்றது இப்ப வந்து ஒரே குழப்பின்னு இருக்காங்க அந்த டீம். ஆனால் நமக்கு கிடைச்ச ஒரு லேட்டஸ்டான தகவல் என்னன்னா கண்டிப்பா இந்த படம் வந்து பொங்கலுக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரி, இந்த படம் பொங்கலுக்கு வந்தா என்ன, ரஜினி சார் படத்தை கூட மோதுற அளவுக்கு இந்த படத்துல அவ்வளவு மாசான எலமெண்ட்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இருக்கு. சோ அப்படி பாக்குறச்சு இந்த படம் ஒரு மிகப்பெரிய கிளாஷா தான் இருக்கும். ஆனால் ரஜினி சார் பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாரு. ஏன்னா இந்த வருஷமே பாத்தீங்கன்னாக்கா பொங்கலுக்கு ரெண்டு மிகப்பெரிய படங்கள் கூட கிளாஷா இருந்தது. பேட்ட படம் தெலுங்குல ஒண்ணு பாத்தீங்கன்னாக்கா வெங்கடேஷோட படம் ரிலீஸ் இருந்தது. அதே மாரி இன்னொன்னு ஒரு படம் பாலகிருஷ்ணாவோட என்டிஆர் பயோபிக் படத்து கூட வந்து கிளாஷா இருந்தது. அது ஒரு மிகப்பெரிய லெவல்ல எக்ஸ்பெக்ட் ஆன படம். படம் சரியா ஓடலைன்னா கூட ஆனா அது எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமா இருந்தது. அப்பேற்பட்ட ஜாம்பவானுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா ரஜினி சார் அசால்ட்டா கிளாஷ் பண்ணிட்டாரு இந்த பொங்கலுக்கு. அடுத்த வருஷம் ஒரு படம் தானே அசால்ட்டா பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி தான் இப்ப ஃபேன்ஸ் எல்லாருமே இப்ப கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த வருஷம் பொங்கல் கிளாஷ்ல மிகப்பெரிய லெவல்ல வசூல குவிக்க போறது ரஜினி சாரோட darbar படமா இல்ல சிரஞ்சீவியோட சைரா நரசிம்ம ரெட்டி படமா, ரெண்டு படத்துல எது மிகப்பெரிய பாக்ஸ் ஆபீஸ்ல ஹிட் அடிக்கும் அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.